Bro படம் ரொம்ப ஒஸ்ட் ப்ரோ.
படத்தை யாருமே என்கரேஜ் பண்ணாதீங்க ப்ரோ. ஆமா ப்ரோ, படமே இல்லை ப்ரோ.
படம் சூப்பராக தான் ப்ரோ இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ப்ரோ. ஆனால் சூப்பராக நடிச்சிருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. என்ன பொறுத்தவரை அவ்வளோதான் ப்ரோ.
நான் படமாடா இது சத்தியமா என்னடா என்ன ஸ்டோரி லைன் தான் இது. ஆ பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட போய் பாருங்க. இந்த ஃபேமிலியோட பார்க்கறது அதெல்லாம் வேணாம், அவ்வளோதான். நான் படம் அந்த மாதிரி இருந்தது. நான் படம் நீங்கள் பார்த்தீங்கனாலே அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். நான் படமே அருமையா. படத்தில் வந்து மேரேஜே பண்ணாதேன்றாங்க, மேரேஜ் பண்ணி இந்த லவ்வே பண்ண வேணான்றாங்க. நான் அவர் நல்லா பண்ணிடுறாங்க. படம் ஓரளவு படம் பார்க்குற மாதிரி இருக்கு.
மொக்க ப்ரோ, மொக்க ப்ரோ. கதையே இது சரியில்லை ப்ரோ. எல்லாம் ஒரு ட்விஸ்ட் ட்விஸ்டா இதுவா போயிடுது ப்ரோ. என்ன சொல்ல வராங்கன்னு கட்சிக்கும் தெரியல ப்ரோ. அவர் நடிச்சிருக்காரு, பட் ஆனா வந்துட்டு இந்த மாதிரி நடிச்சிருப்பாருன்னு எதிர்பார்க்கல ப்ரோ. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம்.
இந்த மாதிரி கருத்துள்ள படம்.
இந்த மாதிரி கேவலமான படத்தை நான் பார்த்ததே இல்லை. பசங்களை கூட்டு வந்து பார்க்கலாமா சார்? நம்ம சமுதாயம் என்ன, நம்ம கலாச்சாரம் என்ன, அதை விட்டுட்டு பசங்களை கூட்டு வந்து பார்த்தா இந்த படம்லாம் பார்த்தா நாளைக்கு கல்யாணம் கல்யாணம் ஆகும் புள்ள பத்து பண்ணு வேணாங்க. எவனோ ஒருத்தன் கல்யாணம் பண்ணாலும் எவனோ பிள்ளையார் படம் அவன் நடிப்பானா? இதெல்லாம் ஒரு படமா சார்? தளர்த்து ஹீரோ சார். அதாவது ஒரு ஹீரோக்கு என்ன கேட்ட ஒரு நல்ல படத்தை நடிக்கும். இந்த மாதிரிலாம் படம் நடிச்சா ஒரு படத்துல அடுத்த வாட்டி நாங்களாம் பசங்களை கூட்டு வரலாமா வேணாமான்னு யோசிக்கிற ஒரு நிலைமை வந்துச்சு. Thank you.
Sir செம்மையா இருந்துச்சு சார் படம். ஃபர்ஸ்ட் நல்லா இருந்துச்சு, லாஸ்டா அந்த இது வரப்போறான் சத்தியமா பிடிக்கல. ஹீரோ நான் ஹீரோ லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஹீரோயின் செம்மையா இருந்தாங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் கிளைமேக்ஸ் மட்டும் நான் பார்க்கற ஏருக்கு மாதிரி இருந்துச்சு. சூப்பர்.
படம் வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு மாதிரி எடுத்திருக்காங்க. பசங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, ஆனால் பெரியவங்களுக்கு யாருக்கும் அது பிடிக்கல. கரெக்டாக டைரக்டர் அதை உணர்ந்து எடுத்திருக்காரு. ஆனால் என்னென்னா கொஞ்சம் ஆக்டிங் வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் தான் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு படத்தோட இந்த படத்தில் அவர் காமெடி பண்ணுறது கொஞ்சம் ஓவராக பண்ணியிருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கினா நல்லாயிருக்கும். ரெண்டாவது பெரியவங்களுக்கு அவர் நடிச்சுக்கிற அந்த கேரக்டர் பிடிக்கல, அதனால அவர் மேலே தப்பான அபிப்பிராயம் தான். இருந்தாலும் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு அது பிடிச்சிருக்கு. அது எப்படி கலாச்சாரம் மாறுபடுது, அதனால மாற்றிக்க வேண்டியதான்.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மெசேஜ் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு ஓகேவா நல்ல மெசேஜ். அதான் ஹானர் கில்லிங் பார்த்து தான் பேசியிருக்காங்க, கொஞ்சம் ஜாலியாக சொல்லியிருக்காங்க. பிரதீப் அண்ணாக்கு எனக்கு தெரிஞ்ச அடுத்த நூறு கோடி நினைக்கிறேன். அந்த லைன் அடிச்சுனே போயிட்டு இருக்காப்புல, என்னன்னு தெரியல. பட் நல்லா பிரதீப் ஆக்டிங், மமிதா எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு அவங்களுக்கு உண்மையாக சீரியஸ் நல்லா இருந்துச்சு. மொத்தமாக ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி படம். தீபாவளிக்கு ஒரு நல்ல படம் வந்திருக்கு. ஓவரில் நிறைய பேர் சொன்னாங்க செகண்ட் ஹாஃப் லேகாக இருக்குன்னு. எனக்கு அப்படி தெரியல, ஜாலியாக இருந்துச்சு. காமெடி நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு எங் தீபாவளின்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மூணு படமும் நான் பார்த்து மூணுமே ஹிட்டு. இதுவும் செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருக்கு.
Dude படம் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கலாம், இந்தியன் சிஸ்டம் படி எடுத்திருக்கலாம். கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதான். படத்தில் என்ன சொல்ல வராங்களா, அதான் எப்படி சொல்கிறது, அது மாதிரி படம் எடுத்தால் கொஞ்சம் இங்கே நம்ம என்டர்டைன் பண்ண மாட்டோம் இல்லையா, நம்ம கல்ச்சர் படி. அதனால அது கொஞ்சம் பாசிட்டிவாக ரிவ்யூ இல்லை, அவ்வளோதான்.
ஹீரோ எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. கான்செப்ட் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்க முடியல, அவ்வளோதான். இப்போ எல்லாருமே ஆக்டிங் நல்லா பண்ணியிருக்காங்க, ஆனால் கொஞ்சம் அந்த கான்செப்ட் நம்மளால சரியாக எடுத்துக்க முடியல.
ஃபர்ஸ்ட்லாம் நல்லா போயிடுச்சு, ஆனால் லாஸ்ட் வந்து நல்லா இல்லை.
நல்லா இருந்துச்சு, ஆனா கான்செப்ட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ப்ரோ படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஆ எல்லாமே நல்லா இருந்துச்சு ப்ரோ. எண்டிங் கூட சூப்பராக இருந்துச்சு. படத்தில் வந்து நல்லா ட்விஸ்ட்லாம் இருந்துச்சு ப்ரோ. காமெடிலாம் சூப்பராக இருந்துச்சு.
எதுக்கு போனேன்னு தெரியல ப்ரோ, கூட்டு போயிட்டாங்க. என் ஆள் mamitha baiju கோசம் போனேன் ப்ரோ. ஃபேவரட் அவங்க, அவங்கள வச்சு நல்லா ஸ்டோரி பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஃபேமிலியாக போகலாம். அதுதான் இப்போ ஒரு பொண்ணுக்காக ஒருத்தர் எவ்வளோ செய்கிறான்னு இந்த படத்தில் காமிச்சாங்க, அவ்வளோதான் ப்ரோ. அவர் நல்லா நடிச்சிருந்தாரு, இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம்னு எனக்கு ஒரு யோசனை. சூப்பராக இருந்துச்சு ஆனால் படம் ப்ரோ. ஃபேமிலியாக எல்லாரும் நல்லா போகலாம்.
ஓகே, பரவாயில்ல, ரொம்ப சூப்பர்லாம் இல்லை.
ஓகே, ஃபர்ஸ்ட் நல்லா இருந்துச்சு, ஆனா செகண்ட் ஓகே.
நல்லா தான் இருந்துச்சு. ஆக்ட் எல்லாருமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஓகேவாக தான் இருந்துச்சு படம். படத்தில் வந்து இப்போ ஒன்று கிடச்சதுன்னா ஃபஸ்ட்டு அது அப்போவே எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் இது பண்ணி போயிடும். நல்லா ஆக்டிங் பண்ணியிருந்தாங்க, எல்லாமே நல்லா இருந்தது.
சூப்பராக இருந்தது. படத்தில் ஒரு லவ் வந்து எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு அதில் சொல்லியிருந்தாங்க. ஒன்று கிடச்சதுன்னா அதை உடனே யூஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா அதோட வேல்யூ தெரியாமல் இது பண்ணுவாங்க. ஆ சூப்பராக இருந்தது.
செம்மையாக இருந்ததுண்ணா. Pradeep Ranganathan ஆக்டிங் தான் எல்லாம். இப்போ டூ கே கிட்ஸுக்கான ஸ்டோரி தான். ஸோ ஓகே, லேக்ல இல்லை, படம் நல்லா தான் இருக்குது. ரிவ்யூஸ் நல்லா கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு படம். ம் சூப்பராக இருந்துச்சு. ம்
ஆ நல்லா இருந்தது. பாட்டு எல்லாமே நல்லா இருந்தது. சூப்பராக பண்ணிருக்கு, சூப்பராக இருக்கு படம், சூப்பராக இருக்கு. எல்லாரும் வந்து பார்க்கலாம். ஆ படத்தில் அது நிறைய ட்விஸ்ட் இருக்கு, நீங்கள் போய் பாருங்க.
நல்லா இருக்கு, பார்க்கலாம் சார்.
வேற லெவல்ண்ணா.
பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சு. அவரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சுண்ணா. ஹீரோ தீபோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக நல்லா இருக்கு. சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டைம் பாஸ் அவ்வளோதான்.